ஹாய், ஒரு இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறது பழமொழிகள் tnpsc எக்ஸாம் பொதுத்தமிழ் இலக்கணத்தில் கடைசியாக கொடுத்துருக்கிறது. பழமொழிகள் அப்படின்னா நம்ம முன்னோர்கள் வந்து பயன்படுத்தியது தான் பழமொழிகள். நம்ம முன்னோர்கள் வந்து சில விஷயங்களை நாம் புரிந்து கொள்வதற்காக, அதுவும் அர்த்தத்துடன் புரிந்து கொள்வதற்காக பயன்படுத்தியது தான் இந்த பழமொழிகள். சிலவற்றின் அர்த்தங்களை வந்து நம்ம வந்து மிக மிக விளக்கமாக தெரிந்து கொள்ளாமல் ஒரு பழமொழி வாயிலாக, அதாவது மேற்கோள் காட்டும் மிக சுருக்கமான வாக்கியங்கள் தான் வந்து பழமொழின்னு சொல்லுவாங்க. இன்னும் தெளிவாக சொல்லணும்னா ஒரு பொருளின் தன்மை அதனை பற்றி சொல்வதை வந்து பழமொழி சுருக்கங்களாக பயன்படுத்தி சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு வரிகளிலேயே நம்ம வந்து அந்த அர்த்தத்தை, அதை என்ன சொல்ல வருகிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். முன்னோர்கள் பயன்படுத்தி இன்றும் வழக்கத்தில் இருக்கக்கூடிய பழமொழிகள் நிறைய இருக்குது. நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். எக்ஸாமுக்கு ரிலேட்டட் இருக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய பழமொழிகளை நம்ம பார்க்கலாம். தமிழ் பாட புத்தகங்களே வந்து இந்த பழமொழிகள் வந்து கொடுத்துருக்காங்க. அவற்றை முதல்ல நம்ம இப்போ பார்த்துடலாம். பழமொழி பற்றி கேள்விகள் வந்து tnpsc எக்ஸாமில் எப்படி கேட்பாங்க அப்படின்னா, உங்களுக்கு பழமொழியை கொடுத்துட்டு அதற்கான அர்த்தங்களை, அதை மீனிங் என்ன சொல்லுது அப்படிங்கிறத கேட்கலாம். இல்லைனா ஆங்கிலத்தில் கொடுத்துட்டு அதனுடைய தமிழாக்கத்தை கேட்கலாம். இல்லைனா பழமொழிக்கான அர்த்தத்தை, அதாவது மீனிங்கையே கேள்வியாக கொடுத்துட்டு அது எந்த பழமொழியோட ஒத்து வருது அப்படின்ற மாதிரியும் கேட்பாங்க. சிக்ஸ் ஸ்டாண்டர்ட் டேர்ம் ஒனில் டுவெண்ட்டி ஒன் பேஜ் நம்பரில் சுத்தம் சோறு போடும் அப்படின்ற பழமொழி கொடுத்துருக்காங்க. சுத்தம் நோயற்ற வாழ்வை தரும், உடல் நலமே உழைப்புக்கு அடிப்படை, உழைத்து தேடிய பொருளால் உணவு, உடை, உறைவிடம் ஆகியவற்றை பெறுகிறோம். இவற்றுக்கெல்லாம் சுத்தமே அடிப்படைன்னு சொல்லியிருக்காங்க. போல் பழமொழி சம்பந்தமான ஒரு ஐந்து கேள்விகள் கொடுத்துருக்காங்க. நம்பர் ஒன், பழமொழியின் சிறப்பு டேஸ் சொல்வது. ஆல்ரெடி என்ன சொல்லியிருந்தேன், பழமொழி அப்படிங்கிறது சுருக்கமாக சொல்லக்கூடியது அப்படின்னு. ஸோ அதனால் ஆன்சர் வந்து பி வந்து சுருங்க சொல்வது, அதுதான் வந்து ஆன்சர். பழமொழினாலே ஒரு சின்ன லைனில் அர்த்தத்தை கொடுக்கக்கூடியது, பெரிய வாக்கியங்களாக வராது. நெக்ஸ்ட்டு, நோயற்ற வாழ்வை தருவது டேஸ் அப்படி கொடுத்துருக்காங்க. நோயற்ற வாழ்வை தருவது வந்து சுத்தம். நெக்ஸ்ட்டு த்ரீ, உடல் நலமே டேஸ் அடிப்படை. ஆன்சர் உழைப்புக்கு அடிப்படை. நம்பர் ஃபோர், உழைத்து தேடிய பொருளால் தாம் பெறுவன யாவை? ஆன்சர் உணவு, உடை, இருப்பிடம். இவை தான் வந்து நம்ம உழைத்து தேடிய பொருளால் கிடைப்பவை. நெக்ஸ்ட் ஃபைவ் வந்து பத்திக்கு பொருத்தமான தலைப்பு தருகன்னு ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பொருத்தமான தலைப்பு சுத்தம் தான் ஆன்சர். நீங்கள் ரீட் பண்ணால் தெரியும். நெக்ஸ்ட் இது வந்து எயித் ஸ்டாண்டர்ட் கொடுக்கப்பட்டிருக்க பழமொழிகள். முயற்சி திருவினையாக்கும், அதாவது முயற்சி செய்தால் முடியாத காரியம் எதுவும் கிடையாது. முயற்சி செய்யக்கூடிய காரியம் கண்டிப்பாக வெற்றியைத்தான் தரும். செகண்ட், அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. இந்த பழமொழி எதனை விளக்கி கூறுகிறது அப்படின்னா, அளவுக்கு மீறி எடுத்துக்கொள்ளும் அமிர்தம் கூட நஞ்சாக மாறும், அதாவது விஷமாக மாறும். அமிர்தம் அப்படிங்கிறது தேவர்கள் அருந்தியது நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அளவுக்கு அதிகமாக உணவு உண்டால் அது வந்து கெடுதலை ஏற்படுத்தும். ஸோ சாப்பிடும் பொழுது நாம் அளவுடன் உண்ண வேண்டும். நெக்ஸ்ட்டு, சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய முடியும். அதாவது சுவர் என்ற ஒன்று இருந்தால் மட்டும்தான் நம்ம அதில் போய் ஓவியம் வரைய இயலும். அதே போல் நல்ல உடல் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் நம்ம எந்த பணியுமே செய்ய முடியும். ஸோ எந்த வேலையை செய்வதாக இருந்தாலும் உடல் நலம் வந்து முக்கியம். நெக்ஸ்ட்டு, அறிவே ஆற்றல். இந்த பழமொழியோட விளக்கம் வந்து மற்ற உயிர்களை விடுத்து மனிதர்கள் மட்டும்தான் பகுத்தறியும் அறிவு இருக்குது. பகுத்தறியும் திறன் மனிதர்களுக்கு இருக்கிறதால தான் ஒரு விஷயம் வந்து நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கக்கூடிய சக்தி, அதாவது ஆற்றல் வந்து இருக்கிறது.
கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. இந்த பழமொழி விளக்கம் வந்து உங்களுக்கு ஈஸியாகவே புரிஞ்சிருக்கும். ஒற்றுமையுடன் வாழ்ந்தால்தான் நமக்கு நிறைய நன்மைகள் உண்டு. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கினில் அனைவருக்கும் தாழ்வு. ஒற்றுமையோடு ஒன்றுபட்டு வாழ்ந்தால் வந்து நமக்கு வரக்கூடிய எத்தனை துன்பங்களாக இருந்தாலும் நம்ம வந்து சேர்ந்து அதை வந்து சமாளிக்க முடியும். எக்ஸாம்பிள், ஒரு கூட்டு குடும்பத்தில் எல்லோரும் ஒற்றுமை இல்லைன்னா அங்கே வந்து சண்டை தான் வரும். நெக்ஸ்ட்டு நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இந்த பழமொழியோட விளக்கம் வந்து பார்த்திங்கன்னா, நோயற்ற வாழ்வு, அதாவது உடம்புல நோய் இல்லாமல் நம்ம உடம்பை வந்து ஆரோக்கியமாக வைத்து கொண்டால் அது வந்து எதற்கு சமம் அப்படின்னா அல்ல அல்ல குறையாத செல்வத்திற்கு சமம். நெக்ஸ்ட்டு வருமுன் காப்போம். இந்த பழமொழி விளக்கம் வந்து பார்த்திங்கன்னா, உடலில் வந்து நோய் வந்த பிறகு நம்ம போய் மருந்து மாத்திரை சாப்பிட்டு சரி செய்வதை விட வருவதற்கு முன்னாடியே நம்ம உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுருந்தா எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்லலாம். மழை வருவதற்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கனாக்கா ஏரி குளங்கள்லாம் வந்து வெட்டி வைத்திருப்பார்கள். ஏன்னா மழை நீரை சேகரித்து வைக்கிறதுக்காக மழை வரும் முன்னே தூர்வாரி ரெடியாக வச்சுருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து சுத்தம் சோறு போடும். இதனோட விளக்கம் ஆல்ரெடி நான் ஃபஸ்ட்லேயே சொல்லிட்டேன். நெக்ஸ்ட்டு பருவத்தே பயிர் செய். இந்த பழமொழியுடைய விளக்கம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, எந்தெந்த பயிர்களை எந்தெந்த பருவ காலத்தில் பயிரிட வேணுமோ அந்தந்த பருவ காலத்தில் பயிரிட வேண்டும். அப்போ தான் வந்து அந்த பயிர்கள் வந்து வீணாகாமல் நல்லா வளர்ந்து அதற்கான பலன் வந்து முழுமையாக கிடைக்கும். அதே போல் மனிதர்கள் வந்து அவங்களுடைய காரியங்களை வந்து கடமைகளை வந்து காலம் கடத்தி போகாமல் அப்போவே செஞ்சிடணும். இப்போ இளமையிலே படிக்க வேண்டும் அப்படின்னா இளமையிலேயே நம்ம வந்து படிக்க வேண்டும். அதற்கான காலம் கடத்தி போனால் எந்த பலனும் கிடையாது. நெக்ஸ்ட்டு பசித்து புசி. இந்த பழமொழியோட விளக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, பசித்தா மட்டும்தான் நம்ம வந்து உணவை வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும், சாப்பிட வேண்டும். பசிக்காமல் கண்ட நேரங்களில் நம்ம வந்து உணவுகளை வந்து ஏதாச்சும் அடிக்கடி சாப்பிட்டா செரிமானமாகாமல், அதாவது ஜீரணமாகாமல் அதனால் வந்து உடல் வந்து கெட்டு போகும். நெக்ஸ்ட்டு நைன்த் ஸ்டாண்டர்டில் இருக்கிறத பார்க்கலாம். வந்து இணையான தமிழ் பழமொழிகளை எழுதுக அப்படின்னு கொடுத்துட்டு இங்கிலீஷில் கொடுத்துட்டு அதில் மொழிபெயர்ப்பும் ப்ளஸ் வந்து அதில் பழமொழியாக்கமும் கொடுத்துருக்காங்க. Number one, every flower is soul blossoming in nature. பழமொழிக்கான மொழிபெயர்ப்பு என்னென்னா, எல்லா பூக்களும் இயற்கையில் உயிருடன் இருக்கிறது. கீழே பழமொழி கொடுத்துருக்காங்க, மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு. Next sunset still my favourite colour and rainbow is second. இந்த பழமொழிக்கான மொழிபெயர்ப்பு, சூரிய அஸ்தமனம் முதலில் எனக்கு பிடித்த வண்ணம், வானவில்லின் வண்ணம் அடுத்த நிலைதான். பழமொழி வந்து தோல்வியே வெற்றிக்கு அடிப்படை, அல்லது ஒன்றன் மறைவில் இருந்தே புதியன தோன்றும். நம்பர் த்ரீ வந்து an early morning walk is a blessing for the whole day. இதோட மொழிபெயர்ப்பு வந்து அதிகாலையில் நடைபயிற்சி அந்நாளுக்கே ஒரு வரமாகும். பழமொழி நன்றாய் தொடங்கும் செயல் நன்றாகவே முடியும், அல்லது சிறந்த தொடக்கமே வெற்றிக்கு அடிப்படை. ஃபோர்த் வந்து just living not enough, one must have sunshine, freedom and a little flower. வெறுமையான வாழ்வு மட்டும் போதாது, ஒவ்வொருவருக்குள்ளும் ஒளி, ஆற்றல், விடுதலை மலர் என இருத்தல் வேண்டும். இதற்கான பழமொழி வந்து லட்சியமுள்ள வாழ்வே சிறந்த வாழ்வாகும், அல்லது வெறும் வாழ்வு வீணாகும். நெக்ஸ்ட் வந்து பழமொழிகள் கொடுத்து சொற்றொடரை உருவாக்குங்கன்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. நெல்லுக்கு பாய்கிற தண்ணீர் புல்லுக்கு பாய்வது போல. ஆன்சர் கொடுத்துருக்காங்க, நெல்லுக்கு பாய்கின்ற தண்ணீர் புல்லுக்கு பாய்வது போல. படிக்கும் நல்லோர் சொன்ன அறிவுரை வந்து தீயவருக்கும் போய் சேர்ந்தது.
நம்பர் டூ, தண்ணீர் வெந்நீரானாலும் நெருப்பை அணைக்கும். விடை, தண்ணீர் வந்து வெந்நீராக ஆனாலும் நெருப்பை அணைக்கும். அதே போல் பிறர் கூறும் அறிவுரை கடினமானாலும் அது நம்மை நல்வழிப்படுத்தும். நம்பர் த்ரீ, மெல்ல பாயும் தண்ணீர் கல்லையும் கரைக்கும். விடை, மெல்ல பாயும் தண்ணீர் கல்லையும் கரைக்கும். அதே போல் கடினமான செயலையும் நம் விடாமுயற்சியுடன் செய்தால் அது வந்து நமக்கு வெற்றி பெற முடியும். நம்பர் ஃபோர், கிணற்று தண்ணீரை வெள்ளம் கொண்டு போகாது. கிணற்று தண்ணீரை வெள்ளம் கொண்டு போகாது. அதே போல் பிறருக்கு நாம் சொல்லிக் கொடுப்பதால் நம்மளுடைய அறிவானது என்றும் குறையாது. நெக்ஸ்ட் டென்த்தில் வந்து பழமொழி வந்து மிஸ்ஸிங்காக கொடுத்துருக்காங்க. அந்த ஃபில்லிங் the blanks மாதிரி பழமொழிகளை நிறைவு செய்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து உப்பில்லா டேஷ் கொடுத்துருக்காங்க. உப்பில்லா பந்தம் குப்பையிலே. உப்பில்லாத சாப்பாடு சாப்பிடுவதற்கு ஏற்றதாக இருக்காது, குப்பையில் போடுவதற்கு சமம் தான் அர்த்தம். நெக்ஸ்ட்டு ஒரு பானை டேஷ் கொடுத்துருக்காங்க. ஒரு பானை சோற்றிற்கு ஒரு சோறு பதம். இந்த பழமொழியோட விளக்கம் வந்து சாப்பாடு செய்யும்போது, சோறு செய்யும் பொழுது அந்த சாப்பாடானது வெந்துருச்சு அப்படின்றத பார்க்குறதுக்கு கரண்டியிலேருந்து கொஞ்சமாக எடுத்து அந்த ஒரு சோறை வந்து இப்படி அமுக்கி பார்ப்பாங்க வெந்துருச்சான்னு. அதே போல் மனிதர்களோட கேரக்டரை அவங்க செய்யும் செயலை வச்சு சொல்லிடுவாங்க அப்படிங்கிறத இதோட அர்த்தம். ஃபோர்த் வந்து விருந்து மருந்தும் மூன்று வேளை. இந்த பழமொழியோட விளக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, விருந்தினர் வீட்டிற்கு சொல்கிறோன்னா அதிக நாட்களுக்கு அங்கேயே இருந்து நம்ம அவர்களை தொந்தரவு செய்யாமல் அளவுடன் ஒரு மூன்று நாட்களுக்குள் கிளம்பிவிட வேண்டும். அளவோடு இருந்துக்கணும், அதுக்காக தான். அதே போல தான் வந்து மருந்தும் நம்ம வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய நாட்கள் வந்து மூன்று நாட்கள். அதற்கு மீறி நம்ம எடுத்துக்கொண்டு இருக்கிறோம் என்றால் நம்ம வந்து உடல் வந்து சரியாக இல்லை, உடல் நோயின் பாதிப்பு அதிகமாக இருக்கிறது என்று அர்த்தம். நெக்ஸ்ட்டு வந்து அளவுக்கு அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் நஞ்சு. ஆல்ரெடி இதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து நிறைய முக்கியமான பழமொழிகள் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஓல்டு சிலபஸ் தமிழ் பாட புத்தகத்துலேயும் கொடுத்துருக்குறாங்க, நீங்கள் அதிலிருந்தும் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க.